Welcome to srigow YouTube channel YouTube channel. இந்த துணி சோப்போட பத்து நன்மைகள் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சோப்பு பார்த்திங்கன்னா வெறும் பத்து ரூபா தான். ஆனால் இதனால் நிறைய பயன் வந்து இருக்குது. பாத்திரம் இந்த மாதிரி நிறைய சுத்தம் பண்ணக்கூடிய சில டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ குதிகாலில் சிலருக்கு வந்து இந்த மாதிரி வெடிப்பெல்லாம் வரும் தானாக. அவங்க வாசல் மண்ணுனாலேயோ இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால வந்து குதிகால் வந்து நல்லா இந்த மாதிரி வெடிப்பாகும். அதுக்கு இந்த சோப்பு வந்து டெய்லி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சிட்டு வந்திங்கன்னா, எனக்கு பாருங்கள் நிறைய வெடிப்பு இருந்தது, இப்போ அப்படியே கம்மி ஆகிட்டுருக்குது வெடிப்பு வந்து. ஏன்னா இதில் சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால நிறைய வந்து கிருமிகளெல்லாம் வந்து இது நல்லா கொல்லும். அதாவது சைடு எஃபெக்ட் இல்லாமல் நல்லா கொல்லும். அதனால் இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள், அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வெள்ளி கொலுசெல்லாம் கருப்பாக இருக்குதுன்னா அதுக்கும் நல்லா சோப் போட்டு தேய்ச்சி, நம்ம டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த சோப்பை தொட்டு இதை நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா பளபளன்னு மின்னும். அதே மாதிரி இதுக்கு வந்து இந்த மஞ்சுன்னு சொல்லுவாங்க நார், அதில் சோப்பு தொட்டு இல்லை இந்த சோப்பு நல்லா இந்த சுண்ணாம்பு வந்து இந்த வெடிப்புலலாம் நல்லா இறங்கணும். இறங்குற அளவுக்கு நல்லா ப்ரஷ் பண்ணி டெய்லி நைட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் தடவிட்டு வந்திங்கன்னா கால் நல்லா வெள்ளையாக சூப்பராக இந்த பாதம் வந்து அழகாக தெரியும். இது ஒரு டிப்ஸு. இப்போ சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அண்டர் ஆர்ம்ஸில் அப்புறம் வந்து தையில் அதிலலாம் வந்து வந்திங்கன்னா ஸ்கின் டேக்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அது காரணம் என்னென்னா நம்ம இன்னர் வியர் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணக்கூடாது. அதில் இன்னர் வியரில் வந்து மெஷினில் போடுறோம், அந்த சோப்பு சோப் ஆயில் அந்த மாதிரிலாம் ஊற்றுவோம். அதில் அந்த கிருமியெல்லாம் கொல்லக்கூடிய இது இல்லை. ஆனால் இந்த துணி சோப்பு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிருமியெல்லாம் நல்லா கொல்லும், சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால. இன்ன இன்னர் வியர்ஸ் மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சோப்பில் துவைச்சி வெயிலில் வந்து காய வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் டேகே வராது. ஆனால் அண்டர் ஆர்மில் ஸ்கின் டேகோ இல்லை மற்ற இடத்துல உடம்புல வந்துருச்சுன்னா அது நம்ம ஃபேஸில் வந்து கண்டிப்பாக டிஸப்ப அப்பயர் ஆகும். ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக வரும், டாட் டாட்டாக, அப்புறம் நிறைய வந்து அது மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணுன்னா இந்த துணி சோப்பு வந்து இன்னர் வியர்க்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இது ஒரு டிப்பு. இப்போ நம்ம கிச்சனில் வந்து இந்த டைல்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சமையல் கிச்சனில் ரொம்ப ஆயிலாக இருக்கும். அதனால் அந்த ஆயிலெல்லாம் டக்குன்னு எடுக்கணும்னா இது நல்லா தண்ணியில் வந்து வெட் பண்ணி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சும்மா பாத்திரம் கழுவுற மஞ்சளே வந்து நல்லா தேய்ச்சிங்கன்னா டைல்ஸ் பாருங்கள், நான் துணி சோப் போட்டு தான் இது கிளியர் பண்ணேன். ஆயில் எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக ரொம்ப கிளியராக நியூ டைல்ஸ் மாதிரி ஆகிடும். அடுத்து நம்ம தலைக்கு வாடுற சீப்பு இருக்கு இல்லைங்களா, சீப்புக்கும் இந்த துணி சோப் போட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா போய் கிருமியெல்லாம் நல்லா ப்யூர் ஆகிடும். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து இதை நீங்கள் பண்ணலாம். வீடு மாப் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டு டைல்ஸில் எந்த கிருமியும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா பக்கெட்டில் வந்து இந்த சோப்பை போட்டு மாப்பில் மாப் பண்ணிங்கனாலும் வீட்டில் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. கிருமி நாசினி மாதிரி நல்லா பயன்படுத்தணும். அப்புறம் எண்ணெய் பாட்டிலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, எண்ணெய் பாட்டிலெல்லாம் போட்டு கழுவுனிங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம நிறைய வந்து ஒரு பஜ்ஜி போண்டா அது சமைக்கிறோம், ஏதாவது ஆயில் ஐட்டம் நல்லா ஸ்ப்ரை பண்ணுறோம், அந்த வடை சட்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஆயிலாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற சோப்பில் விம் பார் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு தான் போயிருக்கும். கொஞ்சம் தொட்டு பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கும். அதுக்கும் நீங்கள் வந்து இந்த துணி சோப் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா அந்த ஆயிலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விம் பார் போட்டு தேய்ச்சி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இன்னொன்று, இது வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து நம்ம பாட்டிங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ லேடிஸ் வந்து ஒரு ஒயிட் சுடிதாரோ இல்லை ஒயிட் ஒயிட் சாரியோ போட்டு போகிறாங்கன்னா அதில் வந்து தெரியாமல் பிளட்டு பட்டுறது, பீரியட்ஸ் ஆகிறதோ இல்லை வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிறதோ இந்த மாதிரி இருந்தது. அந்த ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருந்தால் அது என்ன நீங்கள் வாஷ் பண்ணாலும் அந்த பிளட்டு போயிடும். பட் அது வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வந்து ஒரு ரவுண்டாக அந்த மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு போகணுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த பத்து ரூபா துணி சோப்பு வச்சு நல்லா அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி இந்த சுண்ணாம்பு ஃபுல்லாக அந்த சேலையில் இறங்கணும். ஒயிட் கிளாத்தில் வந்து தே தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு அது வந்து அப்படியே இந்த ப்ளூ கலர் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஒயிட்டு டாப்போ சுடியோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போய் வெயிலில் போட்டிங்கன்னா அந்த இருந்த இடமே உங்களுக்கு பிளட்டு பட்ட இடமே உங்களுக்கு தெரியாமல் காணாமல் மறைஞ்சு போயிடும். வெயிலுக்கும் இந்த சோப்புக்கும் ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து இருக்குது. அது வந்து நல்லா உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். இப்போ கேஸ் அடுப்பு வந்து சமைச்சு நமக்கு அந்த அழுக்கெல்லாம் வந்து நல்லா போகாது. அதுக்கு வந்து விம் பார் யூஸ் பண்ணால் போகாது. இந்த மாதிரி சோப்பு, இந்த சோப்பை தான் நீங்கள் வந்து தண்ணி தெளித்து நல்லா தேய்ச்சிங்கன்னா கேஸ் அடுப்பு நல்லா மின்னும். இந்த கவுண்டர் டாப்பும் நீங்கள் வந்து இந்த சோப்புலேயே வந்து நல்லா தேய்ச்சிங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு வந்து மின்னும். பாருங்கள், எனக்கு வந்து இந்த மாதிரி கருப்பாக இருந்த டைல்ஸு சோப் போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு ஆயிருக்கு. ஒரே டைம் வாஷ் பண்ணாலே போதும். அந்த சோப்பு யூஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். அப்புறம் கண்ணாடி பாட்டில்ஸ் எல்லாமே வந்து இந்த சோப்பு வச்சு நீங்கள் அழகாக நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டில் குடிக்கிறது இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிருமி நாசினி இருக்குது, ஹாட் வாட்டர் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னா இந்த சோப்பு நீங்கள் ஒரு டைம் துணி சோப்பு வச்சு நல்லா வாட்டர் பாட்டிலெல்லாம் வந்து நல்லா நீங்கள் இந்த மாதிரி நல்லா யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு டைம் விம் பார் சோப் போட்டிங்கன்னா அந்த துணி சோப்போட ஸ்மெல் வந்து போயிடும். உங்களுக்கு நல்லா வந்து கிளியராக இந்த இது வந்து தண்ணி வந்து குடிக்கலாம், நல்லாயிருக்கும். என்னோடய டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டிஸ்லைக் பண்ண விருப்பம் இருந்தால் டிஸ்லைக் பண்ணுங்கள். அப்புறம் நெய் பாட்டில், எண்ணெய் பாட்டிலு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சீக்கிரமாக குயிக்காக இது பண்ணணுன்னா ஆயிலும் சோப்பும் ஒன்றா சேர்ந்து சீக்கிரம் குயிக்காக ரியாக்ஷன் பண்ணி உங்களுக்கு சூப்பராக கண்ணாடி மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் சட்டி பொரிச்சு நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆயில் எடுத்து இன்னொரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நான் வந்து ஃபஸ்ட்டு துணி சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விம் பார் போட்டு வாஷ் பண்ணிட்டேன்னா அந்த துணி சோப்போட ஸ்மெல் இருக்கும். அதனால தான் மறுபடியும் விம் பார் போட்டு உங்களை வாஷ் பண்ண சொல்கிறேன். பாருங்கள், எங்கள் வீட்டு சக்கரை டப்பாலாம் அப்படியே மின்னும். காரணம் வந்து அந்த இதுதான், துணி சோப்பு தான்.
இப்போ உங்கள் வீட்டில் வந்து நிறைய எக்ஸஸ் பாத்திரங்கள் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வேண்டாம் இதெல்லாம் தூக்கி செல்ஃபில் போட்டு ஸ்டாக் வச்சிடலாம். எக்ஸ்ட்ரா பாத்திரம்லாம் இருக்குதுன்னா நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா பாத்திரங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி பல பலன்னு மின்னணும்னா நீங்கள் இதுக்கும் வந்து துணி சோப்பு, ஏதோ ஒரு துணி சோப்பு, அரசனு பவரு எதுனாலும் ஓகே, ஏதோ ஒரு துணி சோப்பு எடுத்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி, ஆனால் நல்ல தண்ணியில் கழுவி காய வச்சு நீங்கள் எடுத்து வந்து அட்டை பாக்ஸில் அந்த மாதிரி போட்டு நீட்டாக செல்ஃபில் வச்சுக்கலாம். சாக்கு மூட்டையில் போடுறத விட அந்த பெரிய பெரிய அட்டை பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்வெட்ரு, துணி அந்த மாதிரி கூட ஒவ்வொன்றும் அதில் அட்டை பாக்ஸ்லேயே எழுதிடலாம். இது பாத்திரம், இது சொட்ரு, இது தேவையில்லாத திங்ஸ் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு புது பாத்திரம் மாதிரி மின்னணும்னா அதுக்கும் இந்த துணி சோப்பு தான் காரணம். பழைய பாத்திரம் கூட பளபளன்னு மின்னும். இதுவும் ஒரு டிப்ஸ் தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முகம் பார்க்குற கண்ணாடி, பீரோ கண்ணாடி, பெரிய கண்ணாடி, ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிற மிர்ரரு, இது எல்லாமே வந்து இந்த இதுலெல்லாம் வந்து வாட்டர் வந்து இறங்காமல் நீங்கள் லைட்டாக துணி சோப்பு தனியாக கரைச்சி ஒரு ஒயிட் கிளாத்து, ரஃப் கிளாத் எடுத்து அதில் தொடச்சி நல்லா அது தேய்ச்சிங்கன்னா ஃபுல்லாக நம்ம ஒட்டுற ஸ்டிக்கர் போட்டோட கரை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்போ சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my channel. உங்கள் வீட்டில் பாத்ரூமில் அப்புறம் சிங்க்கில் இருக்கிற டேப் எல்லாம் வந்து ஸ்டீலில் இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா அதுக்கும் இந்த வந்து துணி சோப்பு வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். நல்லா வந்து நீங்கள் ரஃப் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். அது நான் சொல்ல மறந்துட்டேன், அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, அந்த டைல்ஸ்லாம் ஒன்றுமே ஒட்டலைங்க பாருங்கள், எதுவுமே இல்லை, ஆயில் எல்லாம் சுத்தமாக போயிடுச்சு.